வணக்கம்ப்பா. டீ காப்பி குடிக்கிறது அவ்வளவு உடம்புக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் அதில் பழக்கப்பட்டவங்க அதை விட முடியாமல் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாக குடிங்க. அப்புறம் இந்த குழந்தைய, கை குழந்தைய இருக்கு இல்லையா, அதை மடியில் வச்சுக்கிட்டு அவங்க தாய்மார்களோ பாட்டிமார்களோ என்ன செய்கிறாங்க, நம்ம அவங்க குடிக்கிறதும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் கொஞ்சம் அது ஆவலாக கேட்குங்க. அது கேட்குறத பார்த்தா ஆசையாக இருக்கும், கொடுக்கணும் போல தான் இருக்கும். அவங்களுக்கு குழந்தையிலேருந்தே ஊற்றி பழக்குவாங்க. குடிக்கட்டும், எல்லாம் குடித்து வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றுவாங்க. அது மகா தப்புப்பா. அது வந்து குழந்தைகளுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும். அப்புறம் அவங்களுக்கு வந்து நம்மளேவும் பெரியவங்களுக்கே டீ காப்பி ஒரு 6 மணிக்கு மேலே குடித்தோம்னா நைட்டு தூக்கம் வராது, மூளை சுறுசுறுப்பாகும். அது மாதிரி குழந்தைகளுக்கு மூளை சுறுசுறுப்பாகி அவங்களுக்கு தூக்கம் வராது. குழந்தைகளுக்கு வந்து தூக்கம்தான் முக்கியம். தூக்கத்தில் தான் அவங்க உடல் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நல்லா நம்மெல்லாம் 8 மணி நேரம் 6 மணி நேரம் தூங்கினா குழந்தைய 10 12 மணி நேரம் வரைக்கும் கூட தூங்கலாம். அப்படி இருக்க குழந்தைகளுக்கு டீ காப்பியை ஊற்றி அவங்க தூங்க வைக்காம விட்டிங்கன்னா அவங்க வளர்ச்சியும் குறைபட்டு போகும். அப்புறம் அவங்க இருதயம் வந்து ரொம்ப ஸ்பீடாக அடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு 5 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் டீ காப்பி நீங்கள் குடிக்கும்போது தெரியாமல் குடிங்க. அதுகளுக்கு ஊற்றிக்கிட்டு வாயில் ஊற்றிக்கிட்டு அதில் அழகு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். 5 வயசுக்கு மேலே தான் அவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்களே, அவங்க இல்லாத நேரம் நீங்கள் குடிச்சுக்கோங்க. எப்போவுமே பொதுவாக குழந்தைகளுக்கு டீ காப்பி கொடுக்காதீங்க.